போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ? பாராளும் இயேசு உண்டு, பதறாதே மனமே. போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ? பாராளும் இயேசு உண்டு, பதறாதே மனமே. போராடிக்கிட்டே இருக்காதீங்க. எப்பொழுதும் மனசுல சோகத்தோட இருக்காதீங்க, வேதனையோட இருக்காதீங்க. இயேசுன்னு ஒருத்தர் இருக்கிறார், தெய்வம் இருக்கு, அருள்நாதர் இருக்கிறார், சர்வ வல்லவர் இருக்கிறார். என்ன இயேசு ராஜா, சாரோனின் ரோஜா, அவர் கிருபை நமக்கு போதும். உங்க போராட்டம் முடிய போகுது, உங்க போராட்டம் முடிய போகுது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல, உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்துல உங்கள் சிறையிருப்பு மாறும். இயேசுவின் நாமத்துல. ரீகாலா தூரா பாலா. ராஜ வாழ்க்கையை தேவன் தரப்போகிறார். உன் சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல. உன் கண்ணீரை கர்த்தர் மாற்றுவார். ஆமென், அல்லேலூயா. கடந்ததை நினைத்து தினம் கண்ணீர் வடிக்கின்றாயோ? நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நன்றி நன்றி சொல்லு. நடந்ததெல்லாம் நன்மைக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்புங்க. நீங்க நடந்து போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு, வாழ்க்கை நிறைய இருக்குயா. ஏன் வாழ்க்கையை அழிச்சுக்கணும்னு நினைக்கிறேன்? நீ வாழ வேண்டியது நிறைய இருக்கு. கவலைப்படாத, வருங்காலத்தை பத்தி எல்லாம் பயப்படாத. கர்த்தர் உனக்கு தயவு செய்வார், இன்றைக்கு செய்வார், இப்ப அற்புதம் செய்வார். விசுவாசத்தோடு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு, போ, ஜெபி, ஜெபித்து காரியத்தை ஆரம்பி, தைரியமா நடந்து போ. உன் தேவையை கர்த்தர் சந்திப்பார். உன் எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். அவர் வாழ்க்கையை கொடுக்கிறவர், கலங்காதே.